பட்டிமன்ற நடுவர் தமிழறிஞர் அவர்களே இரண்டு அணிகளையும் சார்ந்த அறிஞர் பெருமக்களே மதுரை மாவட்ட நிர்வாகத்தை சார்ந்த பெரியவர்களே பப்பாசி அமைப்பை சார்ந்த முருகன் அவர்களே மேடை அலங்கரிக்கின்ற மதுரை மாநகரத்தின் காவல் ஆணையர் ஐயா லோகநாதன் அவர்களே மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகளே ஊடகம் சார்ந்த அன்பர்களே உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் எனக்கு முன்னாலே மிகச் சிறப்பாக கொஞ்சம் ராஜ்குமார் அவர்கள் பேசினார் பரீட்சையில் எழுதும்போது பேராசிரியர் என்ன சொல்லுவார் உன் கையில் தான் இருக்கிறதுன்னு தான் அனுப்புவார் ஆனால் அவங்க அவரும் பேராசிரியர் இவரும் ஆசிரியர் இங்கிலீஷ் வாத்தியார் நானும் ஒரு வாத்தியார் மார்க்கு போடுறது பையன் கையில இருக்கா ஆசிரியர் கையில இருக்கா ஒரு ஏதாவது ஒரு மூட்ல இருந்தானா எட்டுக்கு அஞ்சு போடுவார் போடுறாங்களா இல்லையா இருக்கிறதுல பேராசிரியர்கள் ஆனால் இந்த மாதிரி சொன்னீங்கன்னா இப்போ நம்ம பட்டிமன்றம் பேசுகிற நேரமே யார் கையில் கையில் தான் இருக்கு அவர் எப்போ பெல் அடிக்கிறாரோ போய் உட்காரணும் என்னங்க அதான கரெக்டு அவர் சீக்கிரம் அடிச்சுட்டாருன்னா சீக்கிரம் போயிருந்தோம் இப்போ நம்ம பேசுகிற நேரமே ஐயா கையில் இருக்கு இதுக்கு ஷேக்ஸ்பியர் குதிரையை குளிப்பாட்டின கதையெல்லாம் நமக்கு எதுக்கு குதிரையை மேட்சா என்ன புள்ளத்தான் சரி குதிரையை குளிப்பாட்டினவன்ல ஷேக்ஸ்பியர் ஆகிட்டானா உலகத்தில் ஒரு குதிரை தான் இருந்துச்சா இல்லை ஒருத்தன் தான் குளிப்பாட்டினா என்னென்ன நடந்திருக்கியா உலகத்தில் இதில் வாழ்க்கையை பிரித்து மேயிறார் வாழ்க்கை வாகை வாக்கை வாக்கை காப்பாற்றினால் வாகை சூடலாம் அவ பீகாரில் வாக்கை காப்பாற்ற போராடிக்கிட்டு இருக்கான் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் வாக்க எங்க போச்சு தெரியல உங்களுக்கு ஓட்டு இருக்குமான்னு பாத்துக்கோங்க உங்க வாக்கு உங்க கையில இல்ல அவங்க கையில இருக்கு நாங்களே நொந்து கிடக்கோம் இவர் வாழ்கை வாக்கை இந்த வாத்தியார்களை விட்ட பிரச்சனையே இதுதான் யா என்னத்தையாவது சொல்ல வகுப்புல ஒரு பயில இருக்க மாட்டீங்க ஹோட்டல்ல தீ வச்சுட்டு போயிட்டான்னா அவன் கறிக்குட்டையை எடுத்து எழுதினாலான் ஏ ஒழுங்காக இருந்த ஹோட்டலில் தீ வச்சிருக்கான் இன்னொருத்தன் கையில் வந்து சிக்கி இருக்கு அவன் அதை திரும்ப திரும்ப சரி பண்ண எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பான் என்ன பேசுகிறாருனே தெரியல அப்துல் கலாம் ஐயாவுக்கு பறவையை காட்டியது ஆசிரியர் இல்லை இங்கே வரலாறு அக்னி சிறகுகள் சரியாக படிச்சீங்கன்னா தெரியும் அப்துல் கலாம் ஐயாவர்கள் இருந்து ராமநாதபுரத்துக்கு படிக்க போனோம் அந்த காலத்தில் மேல் படிப்பு ராமநாதபுரத்தில் தான் இருந்தது அப்போ அவங்க அப்பா இவர் போகிறதுக்கு யோசிச்சார் அவங்க அம்மாவும் தடை பண்ணாங்க இப்போ அவங்க அப்பா கூட்டு போய் ராமேஸ்வரம் கடற்கரையில் வானத்தில் பறக்கிற பறவையை பார் அது திசை தெரியாமல் எங்கெங்கோ பறக்கிறது திரும்பவும் பற தன்னுடைய கூட்டை தேடி வருகிறது அது மாதிரி நீயும் பறந்து போய் திரும்பி வா அப்படின்னு சொல்லி அனுப்புனார் சொன்னது அவங்க அப்பா இது சொல்றது சரி ராஜ்குமார் வந்தோன்னே ஒன்று சொன்னார் நீங்கள் கவனிச்சிங்களா அடுத்தவர்களை எதிர்பார்ப்பது வாழ்க்கை அல்ல எது வந்தாலும் நாமே சமாளிப்போம் என்று எதிர்கொள்வதுதான் வாழ்க்கை சொன்னார் இல்லையா ஞாபகம் இருக்கா உங்களுக்கு இருக்கு இப்ப ராஜகுமார் வீட்டில் ராத்திரி பத்து மணிக்கு ரெண்டு ரவுடி பயிர்கள் வந்து வாசலில் நிற்கிறாங்க ஏன் ராத்திரி அதுக்கு பக்க பகலே சரி நான் ஏதோ ஒரு பொருள் அந்நேரம் ராஜகுமார் ராஜகுமாரின் மனைவி என்ன சொல்லணும் நாமே நம்ம எதிர்கொள்வோம் அடுத்தவரை எதிர்பார்க்க கூடாது நாம் தான் செய்ய வேண்டும் சொல்லணுமா இல்லையா ஆமா நூறுக்கு எதுக்கு போன் பண்றீங்க எதுக்கு போன் பண்றீங்க ஐயா நாங்களே பாத்துக்கிறோம் ஐயா காவல்துறை வராதீங்க நான் யாரு குதிரையை குளிப்பாட்டுனவன் எங்க இருந்தியா வந்தீங்க ஒவ்வொன்றுக்கும் நம்ம அடுத்த எதிர்பார்த்து கிடக்கிறோம் இது மாதிரி பேசி ரொம்ப அநியாயம் அது நிறைய விஷயம் இருக்குது அவர் அன்புநாதன் சார் எங்களை எல்லாம் அவர் தான் கொஞ்சம் காப்பாற்றி வச்சிருக்கிறாரு மாதத்துக்கு ஒரு தொடடையாவது நானும் ஐயாலாம் போய் அவர்கிட்ட கையை கொடுப்போம் ஏன்னா அவர் தான் இந்த நல்ல மருத்துவம் தருவார் நல்ல மருந்துகள் தருவார் நாங்கள் கொஞ்சமாவது நடமாடுறோம்னா அதுக்கு முழு காரணம் அவர் தான் நாங்களே அவரை நம்பி தான் இருக்கோம் அவர் இப்போ என்ன சொல்கிறாரு நீங்களே உங்களுக்கு பல்ஸ் பார்த்துங்கன்றார் அதிர்ஷ்டு பார்த்து என்ன பண்ண எப்படி முடியும் இது எங்களுக்கு நிறைய சொல்லியிருக்காரு கோழி இறை தேட சொல்லி தருகிறது குஞ்சுகளுக்கு சொன்னாரா இல்லையா கோழி இறை தேட சொல்லி தருகிறது அதுக்கு பிறகு குஞ்சு தானா போய் சாப்பிடும் அந்த குஞ்சு அடுத்த நாள் இருக்குமா இல்லையான்றது அவன்ல முடிவு பண்ணுவான் ரெண்டு சொந்தக்கார வந்து கழுத்தை நெரிச்சு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் ஆக்கிடுவாங்க அது இருக்கிறது இல்லாததுமே ஒருத்தன் கையில் இருக்குது என்னென்னவோ சொல்லியிருக்கிறாங்க அவையத்து முந்தி இருப்ப செயல் நிறைய சொல்லிட்டாங்க ஒரு சில விஷயங்களுங்க இந்த உலகத்தில் நமக்கு ஆசைகள் இருக்கு முயற்சி இருக்கு ஆனால் அதெல்லாம் நடக்கிறது நம்ம கையில் இருக்கா மற்றவங்க கையில் இருக்கா இப்போ இந்த கோரிப்பாளைய ரோட்டில் வண்டி ஓட்டுறதே உங்கள் கையில் இருக்கா முதல்ல கோரிப்பாளையம்னு இருக்கா அடுத்த வருஷம் அழகர் வந்தார்னா இது வர்ற ரோடே இல்லையா வேற ரோடுன்னு சொல்ல போறாரு அவர் வந்த ரோடு இது இல்லை அமெரிக்கன் காலேஜே காணும் ஏரியா பூரா நொறுங்கி கிடக்கு இது நம்ம கையிலயா இருக்கு இப்ப நாங்களே வண்டி ஓட்டிட்டு போறோம் இப்ப காவல்துறை எது செய்யுது இனிமே இந்த பக்கம் போகாதே நம்ம சார் நேத்து வரைக்கும் இதுல வந்தேன் சார் அது நேத்து இன்னைக்கு இது அடைச்சாச்சு இந்த பக்கம் போ சொல்றீங்களா இல்லையா நாங்க ரோட்ல வர்றதே உங்க கையில இருக்கியா எங்க அதுல அவர்கள் அந்த நம் கையில்ன்றதுக்கு நிறைய பாயிண்ட் சொன்னாரு அதாவது இந்த அணிக்கு மொத்தம் மூணு பேர் பேசி இருக்கிறாங்க ஒரு சில விஷயங்கள் ஜிஎஸ்டி இப்ப குறைச்சிருக்காங்க எட்டு வருஷம் கழிச்சு முன்னாடி நாலு ஸ்லாப் இருந்தது இப்ப ரெண்டு ஆயிடுச்சு ஒரு எட்டு வருஷம் கழிச்சு நாட்டுக்கு ஒரு நல்லது நடந்திருக்கு இது நம்ம கையில இருக்கா அவங்க கையில இருக்கா

போட்டார் இதனால இந்தியா நெருக்கடியில் இருக்குது திருப்பூர்லேருந்து தூத்துக்குடியிலேருந்து போனதெல்லாம் கப்பல் பாதியில் திரும்பி வருது இது யார் கையில் இருக்கு தூத்துக்குடியிலருந்து கடல் உணவு நிறையா இந்த ராட்டு மீன் எல்லாம் அனுப்பிவிட்டதை பாதியிலே திரும்பி விட்டாங்கன்னு சொல்கிறாங்க ம் அனுப்பி விட்டவங்களாம் எக்ஸ்போர்ட்டர்ஸ் இதை வாங்கி என்ன பண்ண போகிறாங்க திருப்பூரில் இருக்கக்கூடிய பல ட்ரெஸ்ஸு டீஷர்ட்டு உற்பத்தியெல்லாம் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க இப்போ நம்ம ஊர் தொழில் நம்ம கையில் இல்லை அவன் போடுற டாக்ஸ்ல இருக்குன்னா இதுதானே நிலைமை ட்ரம்ப்புக்கு என் நேரம் என்ன புத்தி வரும்னு அவருக்கே தெரியாது யாரை எங்க சேப்பாருன்னு தெரியாது இவ்வளவு சிக்கல் இருக்கு இவங்க நம்ம வாழ்க்கை நம் கையில் அப்படின்னு சொல்றாங்க இன்னுங்க நம்ம ஊர்லங்க நிறைய வளர்ந்தவர்களை பத்தியெல்லாம் பேசினாங்க ஐயாவும் பேசினாரு நீங்க முன்னேறலாம் முன்னேறலாம்னு சிவாஜி கணேசனை விட ஒரு பெரிய திறமசாலியான நடிகர் இருக்க முடியுமா நீங்களே சொல்லுங்க சிவாஜி கணேசன் அவர்கள் வாழ்நாள் முழுக்க ஒரு மனிதனை தேடி தேடி போய் பார்த்து பொங்கல் அன்னைக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு வருவார் இது யாருன்னா பெரும்பாள் முதல் ஒருத்தர் சிவாஜி கணேசன் அவர்கள் நாடகங்களில் நடிக்கும்போது ரொம்ப ஒல்லியாக இருப்பாராம் பெண் வேஷம் போட்டே நடித்திருக்கிறார் அவரை கொண்டு வந்து பராசக்தின்ற படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் அவரை கொண்டாந்து நடிக்க வைக்கிறாங்க கொஞ்சம் படமும் எடுத்துட்டாங்க ஒரு ஐயாயிரம் அடி வரைக்கும் எடுத்துட்டு ஏவிஎம் நிறுவனம் போட்டு பார்க்குது பார்க்கும்போது அவங்களுக்கு பிடிக்கலை இந்த பையன் சரியில்லை ஒல்லியாக இருக்கான் கதாநாயகனுக்கு சரியான ஆள் கிடையாதுன்னு வேண்டாம்னு சொல்லிவிட்டாங்க ஆனால் அந்த பெருமாள் முதலியார்ன்றவர் மட்டும் இல்லை இவன்தான் இந்த படத்தின் கதாநாயகன் உறுதியாக சொல்லி இருக்கிறார் சிவாஜி கணேசனை கொஞ்ச நாள் வச்சு நல்ல சாப்பாடு கொடுத்து உடம்பு கொஞ்சம் குண்டாக வச்சு ஏற்கனவே எடுத்த காட்சிகளை எல்லாம் திரும்பவும் படமாக்கி பராசக்தியை கொண்டு வந்தார் இந்த படம் வந்ததற்கு காரணம் சிவாஜி கணேசன் வந்த பிறகு பெரிய ஆள் ஆயிட்டாரு முதல் படத்தின் வாய்ப்பை உறுதியாக தந்தது யார் பெருமாள் முதல் யார் பெருமாள் முதல் யார் இல்லை என்றால் சிவாஜி கணேசனே இல்லை என்பதுதான் உண்மை அப்படின்னா அது யாரு கையில இருந்தது பெருமாள் முதலியார் பாட்டு ஒன்னு இருக்கு அல்லாஹ் அல்லாஹ் நீ இல்லாத இடமே இல்லை நீதானே உலகின் இல்லைன்னு ஒரு பாட்டு இருக்கு கேட்டிருக்கீங்களா இந்த பாட்டை பாடினது யாரு எம் எஸ் விஸ்வநாதன் முகமது பின் துக்லகுன்னு ஒரு படம் இந்த படத்தை இந்த பாட்டு டைட்டில் சாங்கில் வரும் இந்த படத்தில் இந்த பாட்டை பாடுறது எம்எஸ்வி தான் பாடணும்னு சோ ராமசாமி விரும்பினார் ஆனால் அவர் தான் இந்த படத்தில் நடித்தார் அவர் தான் டைரக்டும் பண்ணார் அவர் விரும்பினார் ஆனால் எம்எஸ் விஸ்வநாதன் மாட்டேன்ட்டார் இது இஸ்லாமிய பாட்டு எனக்கு இது சரியாக பாடலைன்னா பிரச்சனை வந்துடும் நான் மியூசிக் போடுறேன் நீங்கள் வந்து முகமது ரஃபியை கூப்பிட்டு பாட வைங்க அப்படி அவர் வரலைன்னா டிஎம்எஸை பாட வைங்க அப்படின்னு ரொம்ப போராடி இருக்கிறாங்க சோவுக்கு இவர் தான் பாடணுன்றது விருப்பம் கடைசியில் இவர் சொல்லியிருக்கிறார் சோ ராமசாமி சொல்லியிருக்கிறார் இங்க பாருங்க எம்எஸ்வி ஒண்ணு வேண்டாம் மூணு பேரை எழுதுவோம் டிஎம்எஸ் முகமது ரஃபி எம்எஸ்வி திருவுல சீட்டு போடுவோம் நீங்களே எடுங்க யார் பேர் வருதோ அவர் பாடட்டும் அவர் பாவம் அப்ராணி மனுஷன் திருவுல சீட்டு போட்டு மூணையும் குலுக்கி எம்எஸ்பியை எடுத்துருக்கிறாரு எடுத்து பார்த்தா எம்எஸ் விஸ்வநாதன் வந்துருச்சு பாடுங்கன்ட்டார் பாடிட்டார் அதுக்கு பிறகு சோ சொன்னாரா மூணு சீட்லேயும் ஓம் பேர் தான் எழுதுனையும் ஓம் பேர் தான் எழுதுனேன் நீ என்ன பண்ணுவ ஆனால் எம்எஸ்பியின் வாழ்க்கையில் மிக மிக மறக்க முடியாத பாடலாக இன்றைக்கும் அது இருக்கிறது ஞாபகம் வச்சுக்கங்க அதை ஒருவர் நினைத்தால் இது மாதிரி செய்ய முடியும் எந்த காலத்துலையுமே நாம மற்றவர்களை நம்பித்தான் இருக்க முடியும் ஒன்று மட்டும் சொல்லிடுறேன் இன்னைக்கு சந்திர கிரகணம் சந்திர கிரகணம் தானுங்க இது எதனால வருது சந்திரனால வருதா அறிவியல் தெரிஞ்சவங்கலாம் சொல்லுங்க அது பாட்டுக்கு இருக்கு அது இங்கே இருக்கு சூரியன் இங்க இருக்கு அந்த வெளிச்சம் இங்க பட்டு நமக்கு வெளிச்சம் வருது கிரகணம் எப்படி வருது இதுக்கு நடுவில் பூமி உள்ள போயிடுது போதா இல்லையா கிரகணம்ன்றது சந்திரனுக்கும் சூரியனுக்கும் நடுவில் பூமி போகிறதால் வருவது பூமி சும்மா இருக்க மாட்டாம நடுவில் போய் நின்று சந்திரனுக்கு வருகிற ஒளியை மறைத்து பூமியில் படுகிற ஒளியை சந்திரன் வாங்குவதால் தான் இன்னைக்கு சிவப்பு நிலா தெரியும்ன்றாங்க நம்ம ஊர் இருக்கிற நிலமையில இப்போ ஒரே மேகமாக இருக்கு தெரியுமா தெரியல தெரிஞ்சா பதினொன்றைக்கு பாருங்க அப்படின்னா கிரகணம் வருவதே சந்திரன் கையில் இல்லை இடையில் இருக்கிற இன்னொரு கோளாகிய பூமியின் கையில் இருக்கிறது என்றால் பூமியில் வாழ்கிற நம் வாழ்க்கை எவர் கையில் இருக்கிறது யோசிச்சு பாருங்க ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன் இந்த நிறைய ஐயா வந்து ஒரு அருமையான திருக்குறள் சொன்னார் கமிஷனர் ஐயா வந்து வினைவலியும் மாற்றான் வலியும் துணை துணைவலியும் தூக்கிச் செயல குரல் ரொம்ப மகிழ்ச்சி பெரிய அதிகாரி திருக்குறளை சொல்லுகிறது அதுவும் சிரிச்ச முகமா சொல்றது அது மட்டும் இல்ல இந்த மாதிரி ஒரு நிகழ்வுல முழு நிகழ்ச்சியிலையும் நான் மேடையில் இருக்கிறேன்னு பெருந்தன்மையாக இருப்பது ஏன்னா அவருக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கும் இன்னைக்கு அவரை அனுமதிச்சிருக்காங்க அனுமதிச்சிருக்காங்க இருக்குல்லங்க அவரே சொல்றாரு அந்த குரலே அவங்க அணிக்கு உள்ளது இல்லை எங்க அணிக்கு உள்ளது ரெண்டுக்குமே இருக்குன்னு அவர் சொல்லிட்டாரு அதனால அவரே நடுவராக இருக்கிறார் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன் ஜெஃப்ரி ஹிண்டன் அப்படின்னு ஒருத்தருக்கு தான் இந்த ஆண்டு ஃபிசிக்ஸ்க்கு நொபல் பரிசு கொடுத்துருக்குறாங்க ஃபிசிக்ஸ்க்கு அவர் பேர் ஜெஃப்ரி ஹிண்டன் அவர் நேற்று ஒரு பேட்டி இது இதை செய்து நீங்கள் போய் பாருங்கள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு என்பது இன்றைக்கு உலகம் முழுக்க வந்திருக்கிறது அது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுன்னா நீங்கள் பார்க்குறீங்களே சின்ன பிள்ளை பாட்டு பாடுற மாதிரியெல்லாம் வரும் யூடியூப்லலாம் வருது இப்போ பட்டிமன்ற பேச்சாளர்கள் மாதிரியெல்லாம் அது வரும் பாரதி பாஸ்கர் மாதிரி யாரோ பேசிகிட்டு இருக்கிறாங்க ஐயா வாய்ஸ்லேயே ஒரு சின்ன பையன் பேசிக்கிட்டு இருக்கிறான் இன்னும் கொஞ்ச நாள் ஐயா மாதிரியே ஒரு உருவத்தை உருவாக்கி போட்டுருவாங்க அப்படின்னா அந்த அளவுக்கு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு அடுத்து வரப்போகுது ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் ஏஜிஐ அதற்கு அடுத்து வரப்போகுது ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ஸ் ஏஎஸ்ஐ மூணு வரப்போகுது இது வந்துருச்சுன்னா என்ன வரும் அப்படின்னு யாருக்கும் தெரியாதான் ரெண்டாயிரத்தி முப்பதுக்கு முள் பலர் பார்க்கிற வேலைகளை ரோபோக்கள் கையில் எடுத்துக்கொள்வது நான் சொல்லல அந்த ஜெஃப்ரி ஹிண்டன் என்கிற நோபல் பரிசு பெற்றவர் சொல்கிறார் இது என்ன ஆகும் என்றால் பணக்காரர்களை மேலும் பணக்காரராக்கும் ஏழைகளை மேலும் ஏழையாக்கும் என்று அவர் பயப்படுகிறார் உலக அரங்கிலே இதுதான் நடக்க போகிறது என்று பயப்படுகிறார் பலரது வேலை வாய்ப்பு பறிபோகும் என்கிறார் படிச்ச வேலை உங்களுக்கு கிடைச்சிடும்னு இன்னைக்கு நம்புறோம் ஆனால் எதிர்காலம் என்ன ஆகும்னு தெரியலை இப்படி இருக்கிற உலகச் சூழலில் உலக சூழலே வித்தியாசமாக இருக்கும்போது நம் வாழ்க்கை நம் கையில் என்று நம்புவோம் ஆனால் எனக்கு என்னவோ நாங்கள் பெற்ற அனுபவம் என்னை விட மிகச்சிறப்பாக படித்தவர்கள் நிறைய உண்டு நான் உங்களுக்கு தமிழ் படிக்கலை இவர் இங்கிலீஷ் வாத்தியார் மாதிரி நான் தமிழ் இங்கிலீஷ் படிக்கலை நான் காமர்ஸ் தான் படித்தேன் இதே அமெரிக்கன் கல்லூரியில் ஆனால் ஏதோ ஒரு அது முன்வினை நற்பயன் நினைக்கிறேன் ஐயாவை சந்தித்து அவரோடு கூட இருந்ததால் தான் நானும் ஒரு பேச்சாளரானே நான் பெரிய பேச்சாளராக வந்துட்டேன் நான் இன்றைக்கு மேடைக்கு இருப்பதற்கு ஒரே காரணம் ஐயா அவர்கள்தான் என்பதால் அதை வச்சு மட்டும் நான் தீர்ப்பா சொல்லல யாராவது ஒரு பெரியவரை நீங்கள் அணுகினால் உங்கள் வாழ்க்கை மாறும் தான் வள்ளுவர் பெரியாரை துணைக்கோடல்னு அரசருக்கே சொன்னார் நம் வாழ்க்கை நம் கையில் என்று நம்புவோம் ஆனால் உண்மையில் அது பிறர் கையில்தான் இருக்கிறது என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்